எடுங்க. படம் வந்து செம்மையா இருந்தது, சீரியஸாவே சூப்பரா இருந்தது. ஆக்ஷன் எல்லாமே நல்லா இருந்தது. அவனே கவர் பண்ண இல்ல இல்ல உண்மையிலே நல்லா இருந்தது.
சிரிக்கிறத பார்த்தா அப்படி தெரியலையே.
எனக்கு படம் ரொம்ப சீரியஸாவே பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி தான் இருந்தது. பட் பாத்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் எப்படியோ எல்லா படத்துலயுமே லேக் இருக்கும் தானே, அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைச்சோம். பட் இந்த படத்துல வந்து செம்ம மாசா இருந்தது. ஏஆர் முருகதாஸோட ரைட்டிங் தான், அவர் செம்மையா ரைட் பண்ணியிருக்காரு. படம் சூப்பரா இருந்திருக்கு.
sivakarthikeyan அடுத்தடுத்து படம் ஹிட் ஆயிட்டு இருக்கு. இந்த படம் லாஸ்ட் டைம் எவ்வளவு கலெக்ட் பண்ண நினைக்கிறீங்க?
ஆமா, ஏன்னா இந்த படமும் செம்ம ஹிட்டு தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹிட்டு தான். கலெக்ஷன் அதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. படம் வந்து நல்லா இருக்கு, கண்டென்ட் நல்லா இருக்கு, வந்து பார்க்கலாம். ஆக்ஷன் தான் ஃபுல்லா, ஃபேமிலிக்கு பிடிக்குமான்னு தெரியல, பட் படம் நல்லா இருக்கு. எஸ்கேக்காக வந்து பார்க்கலாம் அந்த படம்.
Two hours forty eight minutes வரைக்கும் இருந்தது படம். அது ரொம்ப பெருசா இருக்காது.
அது அது வேணா மேபி ட்ரிம் பண்ணியிருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் அங்கங்க கொஞ்சம் லேக் இருந்த மாதிரி தான் இருந்தது, அந்த லவ் சீன்ஸ் அதெல்லாம். பட் அதுதான் ஸ்டோரியோட கண்டென்ட், அதால தான் கொண்டு போறாங்களே படத்தை வச்சு. ஸோ இருக்கலாம், அதுவும் தப்பு இல்லை. பட் படம் போர் அடிக்கல. செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் படம் வேற லெவலில் போயிட்டு இருந்தது.
sivakarthikeyan தவிர்த்து யாரோட பெர்ஃபார்மன்ஸ் செமையா இருந்தது?
sivakarthikeyan தவிர்த்து அந்த ஹீரோயின் பிடிச்சிருந்தது, செம்மையா கியூட்டா பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களோட லவ் ஸ்டோரிஸ் அது எல்லாமே நல்லா இருந்தது. அந்த லவ் வச்சு தான் படமே. ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க, அந்த மெசேஜ்க்காகவே படம் கண்டிப்பாக ஃபேமிலியும் வந்து பார்க்கலாம். பிறரையும் நேசி, அதுதான் படத்தோட மெயின் கண்டென்ட்.
ட்ரெய்லர் பார்க்கும்போது துப்பாக்கி மாதிரியே இருக்கு ட்ரெய்லர் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
துப்பாக்கிலாம் இல்லை, துப்பாக்கி வேற இது வேற, இது டோட்டலாக வேற.
ஓகே
என்ன துப்பாக்கி அங்கேருந்து இங்கே பிளேஸ் ஆகுது, அவ்வளோதான்.
ஓகே
சூப்பராக இருந்தது படம்.
ஓகே எவ்வளவு ரேட்டிங் கொடுப்பீங்க ஃபைவ்க்கு?
ஃபைவ்க்கு வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம்.
படம் எப்படி இருந்தது?
எஸ்கே அண்ணா மிரட்டிட்டாரு. A R Murugadoss comeback. அணி சொல்லவே வேணாம், ஆஸ் யூஸ்வல்.
ஓகே, படம் ரெண்டு மணி நேரம் நாற்பத்தெட்டு நிமிஷம் இருந்தது. ஸ்லோவா போச்சா படம்?
இல்ல இல்ல ஸ்லோவாலாம் எந்த தேவையில்லாத எலிமெண்ட்ஸும் இல்லை, எல்லாமே கரெக்டாக தான் இருந்தது. படம் ஆசமா இருந்தது.
ட்ரெய்லர் வந்தப்போ துப்பாக்கி மாதிரி இருக்கு ட்ரெய்லர் அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை நீங்க வேணாம், அது கூட கம்பேர்லாம் பண்ண வேணாம்.
கம்பேர் அது வேற இது வேறயா?
ஆஹா வேணாம், ஆ வேணாம்.
படம் எப்படி இருந்தது?
படம் சூப்பராக இருக்கு.
என்ன
மஜாவா இருந்தது.
சூப்பர் மஜா இருந்துச்சு, மஜா இருந்துச்சு.
என்ன பிடிச்சிருந்தது?
நான் என் அளவுக்கு இல்லை ப்ரோ.
எல்லாமே பிடிச்சிருந்து பிடிச்சிருந்தது.
எல்லாமே பிடிச்சிருந்தது படத்துல.
Sivakarthikeyan ஓட ஆக்டிங் எப்படி இருந்தது? ஏஆர் முருகதாஸ்
சூப்பரா இருந்தது, சூப்பரா இருந்தது. ரெண்டுமே நல்லா இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தது.
Nice comeback. Sikandar நல்லா தான் இருந்துச்சு.
Nice comeback,
யாருக்கு comeback?
A R Murugadoss.
சிவகார்த்திகேயனுக்கா?
S K comeback.
எஸ்கேக்கு போன படம் ஹிட் ஆச்சு.
எஸ்கே இல்லடா, டைரக்டர் இருக்காரா.
Okay, director director sorry sir.
சிக்கந்தருக்கு அப்புறம் நல்லா இருந்துச்சுடா.
அமரன் அடுத்து வேற கட்டத்துக்கு எடுத்துட்டு போவாங்க எஸ்கே. மஜாவா இருந்தது படம்.
ஓகே, படம் லேக் இருந்ததா எதுவும்?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் காமெடி அதெல்லாம் இருந்தது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் லேக்
First ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்.
இன்டர்வல் பிளாக் அப்புறம் மஜாவா இருந்ததுக்கா படம்.
படம் எப்படி இருந்தது?
படம் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
என்ன பிடிச்சிருந்தது உங்களுக்கு?
எஸ்கேவோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சு, முருகதாஸ்க்கு நல்லா இருந்துச்சு,
ஓகே ஓகே, முருகதாஸ் அண்ட் ஏ எஸ்கேவோட காம்பினேஷன் ஃபர்ஸ்ட் டைம், அது எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ஓகே, துப்பாக்கி ட்ரெய்லர் வந்தப்போ துப்பாக்கி மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னாங்கல்ல, அப்படிதான் இருந்ததா?
இல்லை அதோட இது கம்பேர் பண்ண முடியாது, இது வேற, இதுதான்.
ஓகே, இல்ல ஒரு டயலாக் இல்லாம இருந்தது துப்பாக்கி வச்சிருந்தா ஒரு யார்கிட்ட துப்பாக்கி இருந்தாலும் உள்ள நான் தான்.
டயலாக்லாம் இருந்துச்சு, அது கரெக்டு தான்.
ஆ
எப்பவுமே சூப்பர் வில்லன் தான் மேம். வித்யுத் ஜமாலோட பிரசன்ஸ், ஸ்க்ரீன் பிரசன்ஸ் சூப்பராக இருந்துச்சு.
ஓகே,
எஸ்கே வந்து யூஸ்வலாக பண்ணுற மாதிரி சூப்பராக ஸ்டார் பர்ஃபார்மர் பண்ணியிருக்காரு. ஏஆர் முருகதாஸ்க்கும் இது ஒரு
இவன் தீவிரமான எஸ்கே ஃபேன்.
எஸ்கே ஃபேனா?
கம்பேக். ஆமாம் ஆமாம் bro, hi.
okay,
So super comeback தான், எல்லாரும் வந்து பார்க்கலாம். நல்ல ஏஆர் முருகதாஸ்க்கு ஃபஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு வந்து வித்யுத் ஜமால்.
யாருக்கு கம்பேக்? ஓகே
நான் அவரோட பர்சனல் ஃபேன், ஸோ அதனால் அவரோட பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்துச்சு.
அனிருத் எப்பயும் போல ட்ராக்ல தான் இருக்காரு.
ஆமாம்,
ஓகே, படம் two hours forty eight minutes இருந்தது. ஏதோ லேக் இருந்ததா இல்லை ஸ்லோவா இருக்கு அப்படின்னு?
ஆஹா, லேக் எதுவும் தெரியல.
இல்லை லேக் எதுவும் இல்லை. ஸ்க்ரீன் ப்ளே நல்லாவே கொண்டு போயிட்டாங்க.
ஹீரோயின் ஆக்டிங்கும் சூப்பராக இருந்துச்சு படத்தில்.
ஓகே,
நல்லா எங்கேஜிங்காக இருக்குது படம். ஒரு க்ரைம் த்ரில்லர் மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்கும்போது, நல்லாயிருக்கும். வந்து எல்லாம் பார்க்கலாம்.
எஸ்கே தவிர்த்து யாரோட ஆக்டிங் பயங்கரமா இருந்தது?
வித்யுத் ஜமால், அப்புறம் ரோஸ், என்ன சார்பட்டா பரம்பரை வில்லனா வந்தார்
வித்யுத் ஜமால் ஆ ஆ அவரு அவரும் நல்லா
ஓகே
அவர்.
பண்ணியிருந்தார். அவரோட பெர்ஃபார்மன்ஸும் நோட்டபிள் தான்.
ஓகே
அவரும் சூப்பராக பண்ணியிருந்தார். ஓவரால் படம் நல்லா இருக்கும், பார்க்கலாம் வந்து ஃபேமிலியாக.
ஆனா பயங்கர ஃபைட்டு, ஆனா நல்லா இருந்துச்சு.
ம் ஓகே, என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க? அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம்
நாங்க வந்து லவ் கம் அப்படி இருக்கும் போல அப்படின்னு நினைச்சேன். அவங்கள சாவடிச்சிருவாங்க, அதனால இவர் ஒரு அரகண்டா மாறிடுவாரு அப்படிங்கிற மாதிரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
இப்போ ரீசெண்டா வர படங்கள்ல ஹீரோயினை கொல்றதுனால அப்படியே.
ஆஹ் அந்த அதே வந்தோடனே சரி ஓகே அப்படிதான் இருக்கும்னு நினைச்சோம். பட் அப்படி இல்லை, இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு.
ஓகே
ஆஹ் இன்னும் சொல்ல போனா அது என்ன படங்க, சூர்யா படம் கஜினி, அது மாதிரி நான் நினைச்சேன்.
ம் ஓகே
ஆனா அந்த மாதிரி இல்லை, இது ஓகே.
ஓகே, ட்ரெய்லர் பாக்குறப்போ துப்பாக்கியோட ஃபீல் வந்தது அப்படின்னு சொன்னாங்க எல்லாருமே.
ட்ரெய்லர் பாக்குறப்போ தான் அப்படிதான் இருந்துச்சு. யாரோட ஃபீலா
துப்பாக்கி படம் மாதிரியான ஒரு ட்ரெய்லர் கட்டா இருக்கு அப்படின்னாங்க.
அந்த ஒரு டைலாக், துப்பாக்கி யார் கையில இருந்தா என்ன, வில்லன் நான் தான், அது ஒண்ணு மட்டும் சிங்க் ஆச்சு.
ஆ ஓகே, எஸ்கே தாண்டி வேற யாரோட ஆக்டிங் நல்லா இருந்தது?
ஹீரோயின் ஆக்டிங் நல்லா இருந்துச்சு, அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ் நல்லா இருந்துச்சு.
ஓகே, ம் நீங்க பாத்தீங்களா படம்?
ஆமா.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? யாரோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருந்தது?
ஹீரோயின் எனக்கும்.
ஹீரோ பிடிக்கலையா? ஹீரோயின் தான் பிடிச்சிருந்ததா?
ஏ, அந்த வில்லன் சூப்பரா ஆக்ஷன் ஃபைட்லாம் பண்ணாங்களே.
ஆமா, பில்டிங்ல
ஆ, ஜம்ப்லாம் பண்ணி ஃபைட்லாம் பண்ணாங்க.
ஜம்ப்லாம் பண்ணி ஃபைட்டு, கால்ல மேல ஒருத்தவங்க அப்படியே கிக் பண்ணாங்க, அதுல இருந்து வெளியே எடுத்தாங்க.
கிக் பண்ணாங்க.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு,
எஸ்கேயோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது? ஏஆர் முருகதாஸ்.
சூப்பரா இருந்துச்சு. ஒரு ஆக்ஷன் ஹீரோவா மாறிட்டாரு, நல்லா இருந்துச்சு.
ஓகே ஓகே, படம் லேக் எதுவும் இருந்தது? என்ன லென்த்தியா இருக்க மாதிரியான ஃபீல்?
ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயும் கொஞ்சம் லேக் இருந்தது, செகண்ட் ஹாஃப் இருந்துச்சு, பட் ஓவராலா ஓகே.
ஓகே, எஸ்கே தாண்டி வேற யாரோட ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் செமையா இருந்தது?
வித்யுத் அவரோட ஆக்டிங் சூப்பரா இருந்துச்சு.
ஓகே
சரி, எஸ்கோவோட இன்ட்ரோவோட அவரோடது சூப்பரா இருந்துச்சு, ஆக்ஷன் சூப்பரா இருந்துச்சு.
ஓகே, படம் எங்கேயும் லேக் இல்ல போர் அடிக்கிற மாதிரியான விஷயங்கள் ஏதாவது?
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல லைட்டா இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப்ல லைட்டா இருந்துச்சு, but overall okay.
ஆ Okay, AR முருகதாஸ்க்கு ஒரு கம்பேக் ஆகுது படம்.
கண்டிப்பா ஏர் வெயிட்டிங் கம்பேக்.